அதே பிராண்ட்ஃபோர்ட் பிராண்ட் ரிவருக்கு மேலே தான் நான் இருக்கேன். இந்த சைக் இங்கே ஒரு நடுவில் ஒரு சின்ன ட்ரையல் மாதிரி போகுது. அந்த வழிப்பாதை வந்து வெறும் சைக்கிளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் அங்கிட்டு கிருஷ்ணர் வரைக்கும் போகும். கிருஷ்ணர் ஒரு ஊர், கிருஷ்ணர் வாட்டர்லூ வரைக்கும் போகும். அதாவது இந்த நதி தொடங்குற இடத்து வரைக்கும் போகும். இந்த மாதிரி தார் ரோடு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு கிலோமீட்டர் வைக்ஸ் டேம் வரைக்கும் போட்டிருப்பாங்க. ஒரு குட்டி அந்த தடுப்பணை மாதிரி இருக்கும். அதுலேருந்து தண்ணியெல்லாம் கீழே வரும். அந்த தடுப்பணையிலேருந்து தான் இந்த ஊருக்கே குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து ஒரு அது ஒரு தனி காவா மாதிரி அதில் எடுத்துகிட்டு போவாங்க. இதே இந்த ரூட் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஹாமில்டன் வரைக்கும் போகும். ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த சைடில் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு எடுத்தவங்கன்னா இங்கேருந்து ரைட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டு ரோடாக பிரியும். அதாவது ரெண்டு அந்த ஒத்தடி பாதை மாதிரி சைக்கிளுக்கு மட்டும். இன்னொன்று வந்து சிம்கோய் வரைக்கும் போகுமா. சிம்கோய் போய் அது ஒரு இடத்துல போய் ஜாயின் ஆகும். அது ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு போகும். வீக்கெண்ட் ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி இந்த வெயில் காலத்தில் மட்டும் இங்கே இருக்க மக்கள் வந்து மோஸ்ட்லி இப்போ சைக்கிளிங் வந்து இந்த ஊர்லேயே வந்து போய்க்குவாங்க. பட் ஆனால் லாங் டைம் தொலை தூரத்துக்கு போகிற அந்த மாதிரி அந்த இதெல்லாம் இருக்கும்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கார் எடுத்துகிட்டு போய் ஒருத்தர் அங்கே நிற்க வச்சு நிப்பாட்டி வச்சுருவாங்க. அதாவது நாற்பது கிலோமீட்டர்னால் அந்த ஒரு இடத்துல. அதுக்கப்புறம் ஒரு கேங்காக சைக்கிளில் வந்து இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போவாங்க. உங்களுக்கு அந்த மூலையில் ஒரு இடம் தெரியுதான்னு தெரியல. அங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து வராரு. சும்மா ஒரு சின்ன படகு மாதிரி இருக்கும். அதில் அப்படியே ஜாலியாக சம்மருங்கிறதுனால இந்த வெயில் காலங்கிறதுனால தண்ணி வந்து ரொம்ப அளவாக தான் போகும். அதனால் எந்த இந்த மாதிரி வந்து நிறைய பேர் ஜாலியாக போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இயற்கையோட இயற்கையாக ஜாலியாக இருக்கணும் மக்களே. கனடாவில் அது ஒரு ப்ளஸ்ஸு. இயற்கையை வந்து ரொம்ப மதிப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நடுவில் ஆக்சுவலாக வந்து இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. இந்த நடுவில் இந்த சின்ன இது மட்டும் மண்ணாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு போன வருஷமோ என்னமோ சம் அந்த வின்டருக்கு முன்னாடி, இந்த பனிக்காலத்துக்கு முன்னாடி இந்த ரோடு போட்டாங்க. அப்போ பாருங்கள், அந்த நடுவில் அந்த மரம் எல்லாம் இவங்க நட்டு வச்சுட்டு தான் போயிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த க படகு பக்கத்தில் வர வரைக்கும் பார்க்கலாம். பாருங்க, அங்கே ஒன்று வருது, இங்கே ஒன்று வருது. ஒரு அஞ்சு பேர், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஆக்சுவலாக வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஜாலியாக உட்காந்துட்டு ஃபேமிலியோட ஒரு ஃபன்னாக போயிட்டு ஒரு யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போயிட்டு அந்த பக்கம் ஒரு கார் நிறுத்துகிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து மறுபடியும் அந்த போட்டை எடுத்து காரில் போட்டு அப்படியே போயிடுவாங்க. ஏன்னா ஒன் சைடு ஒரு சைடாக வரப்போ தண்ணியை அடிச்சுட்டு வந்துடும். அதில் ஜாலியாக இந்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு யோசிச்சு பாருங்களேன், மதியானம் லஞ்சு சாப்பிட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு அப்படியே உட்காந்து போயிட்டு இருந்தால் எப்படி இருக்கும். அவங்க ஏதோ கப்பலாட்டக்குது பின்னாடி பாருங்கள், அங்கே ஜாலியாக யாரோ வராங்க. ஆ கனடாவில் வந்தீங்கன்னா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் நிறையா இடம் இருக்கும். நீங்கள் வந்து இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாலு நாளைக்கு நல்லா, நாலஞ்சு நாளைக்கு நல்லா வேலை செய்வாங்க. மீதி ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதோ ஃபன்னாக விளாண்டுட்டே தான் இருப்பாங்க. யாருக்காக உழைக்கிறோம்? நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே உழைக்கிறோம். அந்த மாதிரி தான்.